வணக்கம் நேயர்களே, Sri Kuberan T V நேயர்கள் லக்ஷ்மணன் வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் அஞ்சாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதுலேருந்து பார்க்கும்போது எப்போதுமே சொல்கிறது தான். ஸோ லக்னத்துக்கு பாருங்கள், ராசியை பார்ப்பதை விட ஸோ மகர லக்னம் விருச்சிக ராசின்னும் போது விருச்சிக ராசிக்கு பலனை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக வரும். அது மட்டும் இல்லை, ஒரு பேப்பரில் வந்து தசா புத்தி அந்தரங்கள் ஸோ இதை வந்து பர்ஃபெக்டாக எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு ஸோ அதையும் கொஞ்சம் சிங்க் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது பழக்கத்தை கொண்டீங்கன்னா நீங்கள் வந்து நல்ல ஒரு நைன்ட்டி பர்சன்ட் அந்த பலன்களை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி வந்து குரு ராகுடைய இணைவு அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம். ஸோ குரு ராகுன்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நியரஸ்ட் டிகிரி குருவும் ராகு மீட் ஆகிற இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ரயில் விபத்து மோர் தென் ஒரு ஐநூறு பேருக்கு மேலே இறந்துருக்காங்கன்னும் போது எவ்வளோ கொடூரமானதும், அதுவும் விசாக நட்சத்திரம் ரா குருவுடைய நட்சத்திரத்துக்கு அன்றைக்கி நடந்திருக்கு. ஸோ எவ்வளோ ஒரு பேத்தட்டிக்கான விஷயம் பாருங்கள். ஸோ அதனால் வந்து அந்த குரு ராகு இணைவு வந்து பத்தாம் தேதி வரை இருக்குது. யார் யாருக்கெல்லாம் குரு திசை புத்தி அந்தரம் நடக்குதோ, ராகு திசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களாம் கொஞ்சம் பத்தாம் தேதி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டும் போதும் கொஞ்சம் வந்து ஜாகிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து ஒன்பதில் பாதகஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமாகுது. ஸோ ஒன்பதில் வந்து பாதகஸ்தானம் என்பதை விட நீச்சமாகும் போது என்னென்னா அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து சின்ன சின்ன மனக்குறைகள், ஒரு மனசில் வந்து சின்ன சின்ன என்னடா அதை நம்மளை இந்த மாதிரி இன்சல்ட் பண்ணுறாங்களே அப்படிங்கிற எண்ணங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் வந்து பார்த்து நடந்துக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். அதே மாதிரி இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு ஆறில் குரு ராகு இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது எமோஷனாக ஏதாவது சொல்லிட்டாங்க, நான் பேப்பர் போட்டுறேன், தூக்கி அடிக்கிறேன் அப்படி இப்படிலாம் போயிடக்கூடாது. ஏன்னா வந்து ஆறில் வந்து குரு ராகு ஐந்து ஐந்தாம் அதிபதினும் போது வேலையில் நிறைய பிரச்சனைகளையும் ஒரு டென்ஷனையும் உருவாக்கும். ஸோ இது யாருக்கு வரும் மேஜரானும் போது மேஜராக வந்து பார்த்திங்கன்னா யாராக இருக்கலாம், குரு திசை புத்தி அந்தரம் நடக்குதோ, ராகு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். அதுவும் விருச்சிக லக்னம். இது ஜென்ரலாகவே குரு ராகு வந்து இப்போ வந்து ஒரு பத்தாம் தேதி வரை இந்த ஒரு டென்ஷன் இருக்கும். பத்து ஜூன் வரை வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு எமோஷன்ஸ், டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாமே இருக்கும். நிறைய விபத்துகள், பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஏடாவிடமாக பேசுறது, பசங்க வந்து நான் வந்து இப்படி தான் அப்படி தான் அப்படின்னு ஏடாவிடமாக பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் வந்து குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் வரும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா கடன் கொடுக்கல் வாங்கல். ஸோ கடன் கொடுக்கல் வாங்கல்லையும் கூட கொஞ்சம் தெளிவாக இருந்துக்குங்க. யாராச்சும் உங்களுக்கு வந்து நீங்கள் கடனை வசூலிக்க போகிறீங்கன்னா அங்கே வந்து அவன் ஏதாச்சும் ஏடாவிடமாக பேசி அதனால் உங்களுக்கு கோபதாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை அடைக்கும் போதோ இல்லை கொடுக்கும்போதோ நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து முதல்ல தெளிவாக பேசிடுங்க. ஏன்னா வந்து பேசுறது பயப்படவே கூடாது, ஓகேங்களா? அது வந்து சில பேர் டாஜ் பண்ணுவாங்க, பயந்துக்கிட்டு ஐயோ அவர் எப்படி கேட்டுருவார் அப்படி கேட்டுருவார்னு சொல்லிட்டு டாஜ் பண்ணி ஓடுறது, மறையிறது, ஃபோன் எடுக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வரும், ஓகேங்களா? அதுவும் பத்தாம் தேதி வரை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான்.
மூன்றாம் அதிபதி நாலில் இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக விற்காத சொத்துக்கள் விற்பனை ஆவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ ஏன்னா இன்றைக்கி மூணாம் அதிபதி நாளில் இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு பெரிய ப்ளஸ் இருக்கும். வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு நல்ல வருமானம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதில் ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா மைனஸ்ன்னு பார்க்கும்போது அம்மா. ஸோ அம்மாவுக்கும் உங்களுக்கும் வந்து நிறைய கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அம்மா கொஞ்சம் திட்டுவாங்கன்னு வச்சுக்கோமே. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் குழந்தைகள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி குருராக கூட இருக்கும்போது குழந்தைகளுடைய எமோஷன்ஸ்க்கும் நிறைய இருக்கும். ஸோ குழந்தைகள் நம்மளை நம்ம அவமானப்படுத்துகிறாங்களோ, ரொம்ப டென்ஷன் படுத்துகிறாங்களோ மாதிரி விஷயங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ஏதாவது பணம் கொடுக்கணும் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய கருத்து மோதல்கள் பிரச்சனைகள் வரும். ஸோ கூட இருக்கிறவங்க கூட ஒரு கருத்து மோதல்களோ ஒரு எமோஷனோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால ரொம்ப கவனமாக இருக்கணும். இது யாருக்கு ரொம்ப மேஜராக பாதிக்கணும் போது விருச்சிக லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்தரம், ராகு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் வந்து செவ்வாயோட நீச்ச செவ்வாயோட இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவிலையும் ஒரு சின்ன சின்ன கருத்து பேதங்கள், அவமானங்கள், என் பொண்டாட்டி என்னை திட்டிட்டா அப்படின்னு சொல்லி பாத்ரூமில் போய் ஓட அழுகுறதோ இல்லை பெட்ரூமில் ஓட அழுகுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறனால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து நடக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. மற்றபடி எட்டாம் அதிபதியான புதன். ஸோ எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும்போது கொஞ்சம் அந்த எமோஷன்ஸு, உங்களது எதிர்பார்ப்புகள் ஃபுல்ஃபில் ஆகாமல் கொஞ்சம் அதனால் வந்து ஒரு எமோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கிற ஒரு காலகட்டம் தான். ஸோ அதனால் வந்து உங்கள் பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களில் முக்கியமான முடிவுகள்லாம் இப்போ எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஸோ அதுவும் வந்து யாருன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியிருக்கும். அதுவும் தொழில் ஸ்தானாதிபதியான சூரியன். ஸோ பத்தாம் அதிபதி அஷ்டமாதிபதியோடு இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டோ பெரிய லெவலில் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதுல வந்து ரொம்ப யோசிக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் வந்து அதில் வந்து ஏதாவது ஹுக் இருக்கும், அதில் ஏதாவது ஏடாகூடமாக ஒரு பேராசையை நினச்சி நீங்கள் அப்புறம் உள்ளே போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஸோ கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து அது புதன் எட்டாம் அதிபதியோட அந்த சூரியன் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகளில் வந்து நமக்கு ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸோ அதனால் பதினொ வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து ஒரு மன விரக்திச்சு என்னடா அது இங்கே வந்து மாட்டிக்கிட்டுங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ என்னடா எல்லாமே நெகட்டிவாக சொல்கிறீங்கன்னா இருக்கிறத சொல்கிறோம். இது வந்து ஒரு கால்குலேஷன்ஸ் தான், ஓகேங்களா? ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் தான் அஸ்ட்ராலஜி. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நம்ம இப்படி தான் போய் ஆகணும். ஸோ மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பதினாறாம் தேதிக்கு மேலே இந்த பிரச்சனைகள்லாம் ஒன்றும் இருக்காது. ஸோ அது வரை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியிருக்கணும். பதினாறாம் தேதிக்கு மேலே கூட கூட சூரியன் வந்து எட்டுக்கு தான் போகிறார். ஸோ அதனால் ஒரு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒரு மாதம் பத்து நாட்கள் வந்து பேராசையை விட்டு கொஞ்சம் நியூட்ரலாக நடக்கிற வியாபாரத்தை அப்படியே பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாமியார் மாமியார் சம்மந்தமான விஷயங்கள், மாமியார் வீட்டுக்கு விருந்து சாப்பிட போகிறேன்னு சொன்னீங்கன்னா அங்கேயும் சின்ன ஒரு அவமானங்களோ ஒரு பிரச்சனையோ வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இதெல்லாமே ஃபேக்ட்டு, ஓகேங்களா? பதினொன்றாம் அதிபதி புதன் வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் பார்த்துருக்கணும். நண்பர்கள், மூத்த சகோதரர்கள், ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருங்க.
என்னென்னா அவங்க வந்து ஏதாச்சும் ஜாலியாக வாரமாப்பில் அப்படியே ஜாலியாக போயிட்டு வரலான்னு ஏதாச்சும் தவறான விஷயங்களை கூப்பிட்டு அதனால் ஒரு அவமானங்களோ ஒரு டென்ஷனோ வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இதை தான், ஏன்னா கொஞ்சம் நெகட்டிவிட்டியாக தான் இருக்குது. என்ன பண்ண முடியும், விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ அது விருச்சிக லக்னமாக இருந்தால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிற ஒரு காலகட்டங்கள் தான். ஸோ மற்றபடி என்னை பொறுத்தவரை நான் சொல்கிறதெல்லாம் ஒரே விஷயந்தான். ஸோ என்னென்னா பிரார்த்தனை. எப்படி மூணு வேளை சாப்பாடு ஒரு வேளை தூக்கம் ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி பிரார்த்தனைங்கிறது ரொம்ப முக்கியங்க. மனதார வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக போய்டும். ரொம்ப ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் ஆகும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த பிரார்த்தனையை விடவே விடாதீங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படணும்னா நல்ல பிரார்த்தனை பண்ணுங்கள். Tip of the week tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது எனக்கு எப்போ நல்ல காலம் வரும் கெட்ட காலம் வரும் அப்படின்னு எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லலாம். ஸோ இதில் வந்து மேஜராக வந்து இடம்பெற ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அது தசா புத்தி அந்தரங்களை பேஸ் பண்ணி தான் வந்து ஒரு நல்லதோ கெட்டதோ வந்து டிசைட் ஆகும். ஸோ இதில் வந்து அது மேஜராக புரிஞ்சுக்கணும். ஸோ இது ஜென்ரலாக வந்து இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கும்போது கெட்டதுன்னா எல்லாருக்குமே கெட்டது நடக்காது. அந்த தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு தான் வந்து அதை எஃபெக்ட் பண்ணும். அதுவும் வந்து எப்படி எஃபெக்ட் பண்ணும்னா, கோச்சாரத்தில் அந்த கிரகங்கள் வந்து தவறான இடங்களில் போகும்போது அந்த எஃபெக்ட் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். மற்றபடி வந்து ஒரு பெரிய எஃபெக்ட் கொடுக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே மாதிரி வந்து நட்சத்திரங்கள். ஸோ நீங்கள் ஒரு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோமே, அந்த நட்சத்திரத்துடைய பாதாசாரங்கள் ரொம்ப மெயினாக வரும். ஸோ நட்சத்திரங்கள் அது வந்து நமக்கு டே டு டே லைஃப்பில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறத கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ உதாரணம் சொல்ல போனால் ஒருத்தருக்கு வந்து அஷ்டமாதிபதி தசை நடக்குதுன்னா, ஐயோ அஷ்டமாதிபதி தசை வந்து டோட்டலாக வந்து அவர் வந்து கவுத்து விட்டுரும், அதாயிடும் இதாயிடும்னு சொல்கிறதெல்லாம் தப்பான விஷயம். ஏன்னா வந்து அஷ்டமாதிபதி உதாரணம் சொல்லணும்னா ஒரு மகர லக்னமாக இருந்து ஒரு சூரிய திசை வருதுன்னா எல்லாருமே சூரிய திசை மகர லக்னத்தில் வந்து தவறுதலாக ஒரு விஷயத்தை பண்ணுமானா பண்ணவே பண்ணாதுங்க. அப்படி கிடையவே கிடையாது. அது இருக்கிற பொசிஷன் பார்க்கணும். அது வந்து சப்போஸ் எங்கேயா மறைஞ்சது ஒரு ஆறிலையோ இல்லை ஒரு பன்னிரெண்டுலையோ மறையும் போது அது நல்ல யோகங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் வந்து சூரியன் வந்து சப்போஸ் உங்களுக்கு நல்ல ஒரு பாதாசாரத்தில் அமைஞ்சிருச்சு, நீங்கள் பாதாசாரம்ங்கிறது இப்போ உதாரணம் சொல்ல போனோம்னா சூரியன் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டாரில் வந்து அமைஞ்சிருச்சுன்னா ரொம்ப பெரிய ஏற்றங்களை கொடுத்துரும். அதனால் வந்து ப நட்சத்திர பாதாசாரங்கள் இருக்குது. அதே மாதிரி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா மாதத்திற்கு ஒரு முறை வந்து கோச்சாரத்தில் மாறிக்கிட்டே வரும். ஸோ அந்த மாதிரி மாறிக்கிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா அந்த பலன்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டு வருங்க. ஸோ கோச்சாரத்தில் நல்ல பலன்கள் வரும்போது நல்ல விஷயங்கள், அதாவது அந்த ஒரு கிரகம் வந்து நல்ல இடத்துக்கு போகும்போது நல்ல பலன்களை வாரியர், அது அஷ்டமாதிபதியாக இருக்கட்டும் யாராக வேணா இருந்தாலும் அது நல்ல இடங்களுக்கு போகும்போது நல்ல பலன்களையும், ஒரு தீமையான இடங்களுக்கு போகும்போது நமக்கு வந்து ஒரு நெகட்டிவான விஷயங்களை தான் பண்ணுதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா நிறைய ஜோதிடர்கள் வந்து ஜாதகத்தை மட்டும் பார்க்காம நீங்கள் கோச்சாரத்தையும் வச்சு பார்ப்பாங்க. ஸோ அதனால் அன்றைய இப்போ உதாரணம் சொல்ல போனோம்னா இப்போ நடந்த இன்சிடென்ட்ஸ் பார்த்திங்கன்னா, இப்போ விபத்து நடந்தது, இப்போ ட்ரெயின் விபத்து நடந்தது பார்த்திங்கன்னா கோச்சாரம் பியூர்லி அது கோச்சாரத்தில் சம்மந்தப்பட்டதான். நீங்கள் என்ன பாருங்கள், குரு ராகு போகும்போது முதலே சொன்னோம், குரு ராகு ஒன்றா பயணிக்கிற காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகள், ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் வரும். அது எப்போ வரும்?
அதாவது அந்த அந்த இன்சிடெண்ட் வந்து எப்போ நடக்கணும் போது அந்த நட்சத்திரம் சம்மந்தப்படுது. விசாக நட்சத்திரங்கிற குருவுடைய நட்சத்திரம். அந்த விசாக நட்சத்திரம் வர அன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த குரு ராகு ஒன்றா ட்ராவல் ஆகும்போது அந்த ஆக்சிடென்ட். ஸோ என்றைக்குமே ஒரு விஷயம் நடக்கணும்னா கோச்சாரம் வந்து சப்போர்ட் பண்ணால் தான் அந்த விஷயத்தை கொண்டு வரும். என்ன தான் பெரிய பெரிய யோகங்கள் இருந்தாலும், அந்த யோகங்கள் பெருசாக இருந்தாலும் அந்த நமக்கு கைக்கு வர்றது பார்த்திங்கன்னா அந்த கோச்சாரம் நல்ல ஒரு இடத்துல, ஒரு பதினொன்றாம் இடத்துலையோ நல்ல இடங்கள்ல அமையும் போதோ ஒரு திரிகோணத்துலேயோ உள்ள கேந்திரத்துலேயோ அமையும் போது அந்த பலன்கள் வந்து நமக்கு ஒரு சூப்பராக அமைஞ்சிருங்க. ஸோ அதே நேரத்தில் வந்து தீய இடம்னா ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமையும் போது கொஞ்சம் வந்து நமக்கு வந்து அந்த ஸ்ட்ரகிளை கொடுக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதை மிங்கிள் பண்ணி பார்க்கணும். அது மட்டும் இல்லை, இன்னொரு அடுத்த விஷயம்னா வர்க்க சக்கரம்னு ஒன்று இருக்குது. ஸோ ஒரு ஒரு கிரகம் வந்து எல்லா இடத்துலையும் தப்பாக இருக்குமானா எல்லா இடத்துலையும் தப்பாக இருக்காது. ஏன்னா ஜென்ரலாக ஜோசியம் பார்க்குறவங்க வந்து ஐயோ அஷ்டமாதிபதி தசை அதுன்னு பயமுறுத்தும், அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு வர்க்கத்துக்கும் லக்னமும் மாறும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒருத்தர் வந்து அப்பா கிட்ட பழகிறது ஒரு மாதிரி இருப்பார், அம்மா கிட்ட பழகிறது வேறு மாதிரி இருப்பார், அதே வெளியில் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட இருக்கும்போது வேறு மாதிரி இருப்பார், வேலை செய்கிற இடங்களில் வேறு மாதிரி. ஸோ ஒவ்வொரு இடங்களுக்கும் மாறிக்கிட்டு இருக்கார் இல்லையா, அதை வந்து இந்த வர்க்க சக்கரங்கள் வந்து பர்ஃபெக்டாக சொல்லும். ஸோ அதனால் வந்து ஜென்ரலாக ஒருத்தர் வந்து இந்த திசை நடக்குது, நீ இப்படி இருப்ப அப்படி இருப்பேன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்பாதீங்க. கோச்சாரம் கொடுத்தால் அது உங்களுக்கு ரிசல்ட் பர்ஃபெக்டாக வருங்கிறது தான் உண்மை. அதில் வந்து நிறையா வந்து கிளைகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பேஸ் பண்ணி பார்த்து நீங்கள் இது எடுத்துக்கோங்க. ஜென்ரலாக வந்து உனக்கு எட்டில் இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் டீக்ரேட் பண்ணார்னா அதை எடுத்துக்கிட்டு ஓரமாக உட்காந்து அழுகுறதை விட்டுட்டு நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய முயற்சிகள் பண்ணுங்கள். எப்பேற்பட்ட தோஷங்களோ எப்பேற்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் மனதார பிரார்த்தனை பண்ணுறதை போயிட விட்டுறாதீங்க. அதனால திருப்பி திருப்பி எது சொன்னால் பிரார்த்தனைக்கு நிகர் வேறு எதுவுமே லட்சக்கணக்கில் வந்து நீங்கள் என்ன தான் பரிகாரம் பண்ணாலும் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார வந்து இறைவனை சரணடைஞ்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களுடைய ரிசல்ட் வந்து அடுத்த லெவலில் பெரிய லெவலில் இருக்குங்கிறது தான் உண்மை. ஸோ அது வந்து எப்படின்னா நீங்கள் வந்து உடனே நான் இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணேன் எனக்கு நாளைக்கே ரிசல்ட் வேணும் அப்படின்னா அப்படிலாம் ஆகாது. ஸோ எதுவுமே இல்லாமல் நான் உங்ககிட்ட சரணடைஞ்சு நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு டெய்லி அப்படியே பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கான வெளிச்சங்கள் தெரியும். உங்களுக்கு இருள் விலகி ஒளிமயமான நல்ல வாழ்க்கை அமையும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.